அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். நமது அம்பத்தூர் வெங்கடேஸ்வர நகர் ஞானசாய் பாபா ஆலயத்திலே பிரதி மாதம் பௌர்ணமி தினத்தன்று சத்யநாராயண பூஜை அதி விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பௌர்ணமியிலே பிரார்த்தனை செய்து கொண்டு சத்யநாராயண பூஜை செய்தால் அடுத்த பௌர்ணமிக்குள் சத்தியமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஏன்னா சத்தியம்னு சத்யநாராயண பூஜையில் மட்டும்தான் வரும். அது மாதிரி சத்தியமாக ஏழ்மை விலகும், நீங்கள் நினைத்த காரியம் பரிபூரணமாக நடக்கும். ஞானசாய் பாபாவுக்கு இங்கே காது கேட்குன்னு சொல்லுவோம். நமது ஞானசாய் பாபா ஆலயத்தில் செய்யக்கூடிய இந்த சத்யநாராயண பூஜை பரிபூரணமாக அந்த பலன் கிடைக்கும். எல்லாரும் வாங்க, இந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டு, இதுக்கு எந்த கட்டணமெல்லாம் கிடையாது. பூஜைக்குள்ள பொருள்களுக்கு வாங்க வேண்டியதுக்கு தான் நம்ம கட்டணம், பூஜைக்கு கட்டணம் கிடையாது. பூஜையை செய்யுங்க, பரிபூர்ண பலனை பெறுங்க. ஜெய் சாய்ராம்.
ஓம் சத்யதிருதாய நமஹ. ஓம் சத்யபாமரதாய நமஹ. ஓம் சத்யகிரகரூபிண்யே நமஹ. ஓம் நமஹ. ஓம் சத்யாத்மனே நமஹ. ஓம் சத்யபூதாய நமஹ. ஓம் சத்யபுருஷாய நமஹ. ஓம் சத்யநாதாய நமஹ. ஓம் சத்யசாசினே நமஹ. ஓம் சத்யபோகாய நமஹ. ஓம் சத்யஞானாய நமஹ. ஓம் சத்யஞானப்பிரியாய நமஹ.
ஒரு தடவை குங்குமத்தை எடுத்தால் போட்டணும், இப்படியே வச்சுட்டு இப்படியே பண்ணக்கூடாது.
கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் சிரடி சாயிநாதன் தரிசனம் சிரடிபுரவாசினம். கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் சிரடி சாயிநாதன் தரிசனம் சிரடிபுரவாசினம். கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ வியாதி நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண ஆசீர்வாதம். எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையினாலும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தினாலும் முன்னோர்களின் ஆசியினாலும் ரமாதேவி அம்பிகா சமேத சத்யநாராயண சுவாமியின் பேரருளாலே இன்றைய தினம் நாங்கள் ஞான சாய்பாபா ஆலயத்திலே சத்தியமாக ஏழ்மை விலகக்கூடிய சத்தியநாராயண பூஜையை மிகவும் பக்தி சிரத்தையுடன் செய்துள்ளோம். எங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டும். நாங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழ வேண்டும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும். எங்களை விட்டு கர்ம வினைகள், பித்ருசாபங்கள், ஜென்ம சாபங்கள் விலக வேண்டும். தெரியாமல் செய்த பாவங்கள் எங்களை விட்டு விலகி சந்தோஷமாக வாழ வேண்டும். கர்ம வியாதி எங்களை விட்டு விலக வேண்டும். கண் திருஷ்டி எங்களை விட்டு விலக வேண்டும். வியாபாரம், உத்தியோகம், தொழில் துவாரே அநேக கோடி லாபகர அபிவிருத்தி பிராப்தியர்த்தம் ஆக வேண்டும். நாங்கள் இந்த சத்தியநாராயண பூஜையை மிகவும் கர்ம சிரத்தையுடன் செய்துள்ளோம். எங்களுக்கு வேண்டியதை வேண்டும் பொழுது தந்தருள வேண்டுமே. சத்தியநாராயண சுவாமினே நமோ நமஹ. சாய்நாதாய குரவே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்கார புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. சுவாமியோட பாதத்துல புஷ்பத்தை சேர்த்துருங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு எழுந்து வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சமாதே அம்பிகா சமேத சத்யநாராயண சுவாமினே நமோ நமஹ. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசதாமி. ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி. அப்படி எடுத்துக்கோங்க எல்லாரும். குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கொடுக்கலாம். ஒரு டம்முன்னு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் ஓடி போயிட்டு பாருங்க. இந்த.